அடித்தட்டு சமூகங்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள், விளிம்பு நிலை சமூகங்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், மறுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், இந்த சமூகங்களை உள்வாங்கி அந்த மக்களுக்கு பார்வை கொடுப்பதுதான் விவிலியம் என்று சொன்னால் அதை செய்வதுதான் திராவிட மாடல் அரசு. அதான் நான் நேற்று சொன்னேன், உங்களை போய் தீய சக்தின்னு சொன்னா நாங்க எப்படி ஏற்றுக்கொள்வோம்? எத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணிலே நாங்கள் வேதனைப்பட்ட போது, நாங்கள் கண்ணீர் நிறைந்து அழுத போது, எங்கள் தேவாலயங்கள் இடிக்கப்பட்ட போது, எங்கள் கன்னியர்கள் மடங்களுக்குள்ளே வைத்து கொளுத்தப்பட்ட போது, சிறுபான்மை சமூகங்களை சார்ந்தவர்கள் என்பதற்காக எங்களை கொலை செய்த போது, பட்டியலின மக்களாக, பழங்குடி மக்களாக நாங்கள் துன்பப்படுத்தப்பட்ட போது, எங்களை துன்புறுத்திய சக்திகளை அவர் தீய சக்தி என்று அழைப்பாரா? மணிப்பூரிலே எங்கள் அன்பிற்குரிய எங்கள் சகோதரிகளை 10 கிலோமீட்டர் நிர்வாணமாக பெண்களை, கிறித்தவ பெண்களை அழைத்து வந்து அதை வீடியோ எடுத்து வெளியிட்ட சக்திகளை அவர் தீய சக்தி என்று அழைப்பாரா? தேவாலயங்களுக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை நடக்கின்ற போது ஒரு கூட்டம் உள்ளேவே உட்கார்ந்து கொண்டு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போடுகிறார்களே, அவர்களை தீய சக்திகள் என்று அவர் அழைப்பாரா? நீங்கள் எங்கள் கண்களில் கண்ணீர் வருகின்ற போது துடைத்து விட்டவர்கள். எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள், அவர் அடிக்கடி சொல்லுவார், அவரிடம் பேசுகின்ற மணிக்கணக்காக பேசிக் கொண்டிருப்போம். அவர் சொல்லுவார், சிறுபான்மைக்கு உதவுகிறேன் உதவுகிறேன், அவர்களை பற்றி அதிகம் கவலைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் விவரமற்றவர்கள். ஒரு குடும்பத்திலே ஒரு குழந்தை, ஒரு உடல் ஊனமுற்ற குழந்தை, அவருடைய வார்த்தையிலே உடல் ஊனம் என்று சொல்லக்கூடாது, சொன்னால் அவர் கோபம் வரும், மாற்றுத்திறனாளி என்று சொல்ல வேண்டும், அதை கூட காயப்படுத்த விரும்ப மாட்டார். ஒரு குழந்தை இருந்தால் 5 குழந்தைகளிலே ஒரு குழந்தை ஊனமுற்றிருந்தால் அந்த குழந்தையைத்தான் அந்த தாய் தூக்கி வைத்துக் கொள்வாள். அதற்காக நல்ல உடல் நலத்தோடு திடகாத்திரமாக ஓட ஆட சக்தி உள்ள குழந்தைகள் அந்த குழந்தையை தாய் தூக்கி வைத்திருப்பதை பார்த்து பொறாமைப்பட்டால் அது ஒரு குடும்பமாகாது. நாங்கள் அரசியல் ரீதியாக மாற்றுத்திறனாளிகள். அருமைக்குரிய சிறுபான்மையினத்துறை அமைச்சர் இங்கே இருக்கிறார். ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை என்கிற அடிப்படையிலே நடக்கிறது. அந்த பெரும்பான்மையின் அடிப்படை நடக்கின்ற போது சிறுபான்மையாகிய எங்களுக்கு யார் பாதுகாப்பு? அந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய தைரியம் உள்ள அரசியல் தலைவர்கள் இந்திய அரசியல் தளத்திலே இன்னைக்கு எங்களுக்கு 2 பேர் தானே தெரிகிறார்கள். வடக்கே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி, தெற்கே எங்கள் இனிய முதலமைச்சர் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதைவிட வேகமாக, அதைவிட உறுதியாக என்று நான் சொல்வதற்கு தயங்க மாட்டேன். என்ன நேர்ந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று அத்தனை வழக்குகளையும் சந்தித்து இந்த அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற ஒரு துணை முதலமைச்சர் அடுத்த தலைமுறைக்கு கிடைத்திருக்கிறார் என்பதுதான் எங்களுக்கெல்லாம் ஒரு, நாங்களெல்லாம் எங்களுடைய பொது வாழ்க்கையினுடைய மாலை நேரத்தில் இருக்கிறோம்.
தலைவர் கலைஞரோடு முடிந்து விட்டதா என்று பயந்தோம், தளபதியோடு நின்று விடுமா என்று அச்சப்பட்டோம். இல்லை இல்லை, இது இன்னும் தொடரும். இந்த மக்களுக்கு இன்னும் பாதுகாப்பு கிடைக்கும். ஆகவேதான் இந்த அருமையான விழாக்களிலே ஆட்சியில் இருக்கின்ற போது மட்டும் வந்தவர்கள் இல்லை, அதிகாரத்தில் இருக்கின்ற போது மட்டும் வந்தவர்கள் இல்லை. இன்னும் சொல்ல போனால் எப்பொழுதெல்லாம் அதிகாரத்தில் இல்லையோ அப்போதுதான் அவர்கள் அவர்களை நமக்கு மிகவும் நெருக்கமாக வைத்துக் கொண்டார்கள். நேற்றைய முதலமைச்சர் நாம் கேட்ட அத்தனை கோரிக்கைகளையும் நேற்று மேடையிலே நிறைவேற்றி ஆணை போட்டார். எந்த மாநில அரசும் செய்ய முடியாத உத்தரவுகளை எல்லாம் நம்முடைய கல்வி நிறுவனங்கள், நம்முடைய அநாதை இல்லங்கள், நம்முடைய மருத்துவமனைகள், இங்கே தொண்டு சேர்த்துக்கின்ற அருமைக்குரிய நம்முடைய அருட்சகோதரிகள், நம்முடைய தேவாலயங்களை புனரமைப்பதற்கான நிதி, பழங்கால தேவாலயங்களை கட்டியமைப்பதற்கான நிதி உதவி என்று சொல்லி முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்புகளை எல்லாம் முடித்துவிட்டு அங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பேராயர்களை பார்த்து கேட்டார், போதுமா என்று கேட்டார். இப்படி கேட்கக்கூடிய முதலமைச்சர் எங்கே இருக்கிறார்? எங்களை பார்த்து, அவரை பார்த்து நீ தீய சக்தி என்று சொன்னால் நாங்கள் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்போமா? எங்கள் வேதம் எங்களை மன்னிக்குமா? நன்றி உள்ளவர்களாக இருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள் என்றுதானே எங்கள் இறைவன் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார். அந்த நன்றியோடு இருப்போம். ஆகவேதான் என் அருமை நண்பர்களே, இது ஏதோ ஒரு சடங்குக்காக நடத்தப்படுகின்ற ஒரு சாதாரண விழாவாக நான் பார்க்கவில்லை. ஒவ்வொரு நாளும் உயிரோடு நம்மோடு உறவாடுகின்ற நாம் அன்பை பெற்ற தலைவர்கள் வந்து நம்மோடு மகிழ்ச்சியை பங்கிட்டுக் கொள்கின்ற நல்ல விழா. நாம் வளமையிலே இருக்கின்ற போதும் அவர்கள் வந்தார்கள் இல்லை, நாம் ஏழ்மையிலே இருக்கின்ற போதும் இயலாமையிலே இருக்கின்ற போதும் வந்தவர்கள். ஆகவேதான் அந்த தலைவர்களை நாம் மறக்க மாட்டோம், நன்றியோடு நினைக்குவோம். நேற்று நம்முடையக்குரிய பெரிய சுவிசேஷகர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் நேற்று மேடையிலே வைத்துக் கொண்டு நம்முடைய முதலமைச்சருக்காக பிரார்த்தனை செய்தார். கிறிஸ்தவ பெருங்குடி மக்களே என்று எழுந்து நின்று பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொன்ன உடனே நான் மேடையிலே அமர்ந்திருந்தேன். 25,000 பேர் எழுந்து நின்று அவருக்காக வேண்டுதல் செய்தார். அந்த அற்புதமான வேண்டுதல் உங்களோடு இருக்கிறது. எங்கள் அருட்தந்தையர் இங்கே இருக்கிறார்கள், அருட்சகோதரிகள் இங்கே இருக்கிறார்கள், எல்லா திருச்சபையை சார்ந்த தலைவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஒரே சமூகமாக கிறித்தவ சமூகம் அணிவகுத்து நிற்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களிலே பாசிச விலங்கு ஒடிப்போம், சமூக நீதியினுடைய கொடியை ஏற்றுவோம். நிச்சயமாக மீண்டும் நம்முடைய நல்லாட்சி மலரும் என்று சொல்லி கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அருந்தவ புதல்வனாக, ராஜராஜ சோழனுக்கு கிடைத்த ராஜேந்திர சோழனாக, திருவாரூர் பேர் தந்த திருவாரூர் மண்ணினுடைய பேரனாக, ஏன் அவர் கூறியது போல கிறிஸ்மஸ் என்றால் கேக்கு வெட்ட வருவோம், பொங்கல் என்றால் பொங்கல் பகிர்ந்து கொள்ள வருவோம், ரம்ஜான் என்றால் பாங்கு ஓத வருவோம். பாங்கு ஓதுகின்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் ஆருயிர் அண்ணன் சேப்பாக்கம் தந்த நல்முத்து அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருக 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 என்று வரவேற்று, அவர் வருகின்ற போதெல்லாம் எங்கள் மாவட்டத்திற்கு வசந்தம். ஒரு சிலர் வந்தால் எண்ணிக்கையை வேறு அளவில் எண்ண வேண்டிய சூழலில் இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டில் எங்கள் துணை முதல்வர் போன்றவர்கள் வந்தால் எண்ணிக்கையில் நலமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையை எண்ணுகின்ற ஒரு துணை முதல்வர் எங்களுடைய முதல்வர். அவர் பேசும்போது சொன்னார், அமித்ஷா கூட்டம் அடிமை கூட்டங்களுக்கு வேண்டுமென்றால் சவாலாக இருக்கலாம், வட இந்தியர்களுக்கு வேண்டுமென்றால் சவாலாக இருக்கலாம் என்று. எந்த மாநிலத்தை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் இரட்டை குழல் துப்பாக்கிகள் என்பார்கள் மொழிக்காக, இன்றைக்கு தமிழகத்துடைய இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களும் எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற வரையில் இந்த தமிழகத்தை எந்த தீய சக்தியாலும் ஆட்டி படைக்க முடியாது. தூய சக்தியாக எங்கள் இருவரும் வலம் வருவார்கள், வலம் வருவார்கள் என்று கூறி நன்றி, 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 நன்றி. அனைவருடைய கரவொலியோடு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி.
எல்லோரிடத்திலும் ஒட்டி உறவாடுகின்ற தன்மையாலும் எங்களது இதயத்தில் நீக்கமற நிறைந்து இந்த இயக்கத்தையும் தமிழ்நாட்டையும் எதிர்காலத்தில் வழிநடத்த இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை விளையாட்டின் தலைநகரமாக மாற்றி காட்டியிருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னை மாநகர மேயர் பிரியா அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை பொறுப்பை ஏற்று இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கு பெரும் காரணமாக இருக்கின்ற சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் செயல் பாபு என்று அழைக்கப்படுகின்ற அன்பிற்கினிய அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி, வழக்கறிஞர் வில்சன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் வெற்றியழகன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர் தமிழ்வேந்தன் அவர்களே, சாமிக்கன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சரவணன், வட்ட செயலாளர் டி.கா. அபய் உள்ளிட்ட அனைத்து பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற பேராயர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற இயேசுபிரானின் பொன்மொழிக்கேற்ப தன்னுடைய திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்தும் கிடைப்பதற்கு நாளெல்லாம் உழைத்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்தும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஓய்வறியாமல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற, அடியெடுத்து வைப்பதிலே அண்ணாவை, படைநடுங்க வைப்பதிலே தந்தை பெரியாரை, கருத்துக்களை பொழிவதிலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரை நாளெல்லாம் நமக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற மக்கள் நல திட்டங்களுக்கெல்லாம் பெரும் துணையாக இருந்து அந்த திட்டங்கள் சிறப்பு பெறுவதற்கு தன்னுடைய கடமையை நாளென்றும் பொழுதென்றும் பாராமல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய பேச்சிற்கு வழிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.